ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஜோதிட அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும், அதை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற திருச்செங்கோடு ஜோதிட சங்கத்தினுடைய நிறுவனர் உயர் திரு ராஜா சங்கர் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் என் முன் அமர்ந்திருக்கும் எதிர்கால ஜோதிட பெருமாக்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, வைக்க முடியாது பெரிய மைக்கு. நான் வணங்கும் திருச்செந்தூர் முருகன் அருளி அகத்தியரால் இயற்றப்பட்ட அந்த இனிய குமராசாமியம் நூல் என்ற நட்சத்திரத்தினுடைய அடிப்படையை கொண்ட அந்த நூலின் தன்மையை கொண்டு அதை எனக்கு கற்றுத்தந்த பள்ளிப்பாளையத்தினுடைய ஜோதிட குருமார்கள், தாய் சங்கத்தினுடைய ஜோதிட குமார்கள் அனைவருக்கும், அக்காலகட்டத்திலே என்னை வழிநடத்தி கொண்டிருந்த எனது ஜோதிட இனிய நண்பர்களுக்கு அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, எதேச்சையாக குலதெய்வ கோயிலுக்கு வந்திருந்தீங்க, நேரம் கிடைச்சிது. அப்போ ராஜா சங்கருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறப்ப இல்லை ஓடிட்டு இருக்கு வாங்கய்யா அப்படின்னாங்க. சரி, நம்ம ஜோதிட கருத்துக்கள் இங்கே கொஞ்சம் கொடுத்துட்டு போயிடலாம், ஏன்னா அருகில் தான் குலதெய்வ கோயில் இருந்தது. குலதெய்வத்தை தரிசனம் பண்ணிட்டு வந்து நான் இந்த கருத்துக்களை இங்கே கொடுக்க வந்திருக்கிறேன். இப்போ பள்ளிப்பாளைய தனக்கோட்டையா சொல்லியிருந்தாங்க, நாளும் நட்சத்திரமும். அது குமாரசாமி நூலில் வந்து தெளிவாக கொடுத்துருக்கு. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு நட்சத்திரம் வந்து பிரச்சனைக்குரிய நட்சத்திரம். ஆனால் இந்த வெள்ளிக்கிழமை இந்த பூராட நட்சத்திரம்னு ஒன்று இருக்கு சொன்னார் அவரு. வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரத்தில் எந்த ஒரு சுபகாரியம் செய்தாலும் பிரச்சனையாக தான் இருக்கும். நீங்க சொல்ல வெள்ளிக்கிழமை சுக்கிரன் நட்சத்திரமும் சுக்கிரன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஜோதிட அடிப்படையிலே ஒரே ஒரு நட்சத்திரம் மட்டும் இருக்கக்கூடாது, ஒரே ஒரு கிரகமும் இருக்கக்கூடாது. முதல் எந்த கிரகம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? முன்னாடி உட்காந்து யாரோ ஒருத்தர் சொல்லலாம், மேடையில் இருக்க யாரோ சொல்லலாம். ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? மாந்தி. அது சரியா சொல்லிட்டாங்க. ஆனா மாந்தி அல்ல. ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடாத ஒரே கிரகம் என்னன்னா சுக்கிரன் மட்டும்தான்.
அது ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, அது என்னுடைய தன்மைகளை பாருங்க. எந்த கிரகமும் ஒரு ஜாதகத்தில் உச்சமடையக்கூடாது, இது விதி. ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் உச்சமடையக்கூடாது. குறிப்பாக சுக்கிரன் உச்சமே அடையக்கூடாது. யார் யாருக்கெல்லாம் மீனத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க எடுத்து பாருங்க, எவ்வளவு பிரச்சனை சந்திச்சிட்டு இருக்காங்கன்னு. நாம என்னமோ சுக்கிரன் நல்லா இருக்கு சுக்கிரன் நல்லா இருக்குன்ட்டு போயிடுவோம். சுக்கிரன் நீச்சமடைஞ்சா நல்லது, அது தெரிஞ்சுக்கோங்க. என்றுமே சுக்கிரன் நீச்சமடைகிறது நல்லது. ஏன்னா காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சமடைகிறாரு. அப்போ ஒவ்வொரு கிர இதுவும் வந்து எடுத்து பாருங்க நீங்க, இந்த சுக்கிரனுடைய செயல்பாடுகள் பன்னெண்டு லக்னத்திற்கும் ஒரு பிரச்சனைக்குரியதாகவே இருந்து கொண்டிருக்கும். பன்னெண்டு லக்னத்தை போட்டு சுக்கிரன் உச்சம் போட்டு விட்டு பன்னெண்டு லக்னம் போடுங்க, அந்த சுக்கிரன் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை செயல்பட்டு இருக்கும். அதே தான் அவர் சொன்னார். இது குமாரசாமி நூலில் வந்து வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரத்துல வந்து ஒரு எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயல் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். வேற மற்ற நட்சத்திரங்கள் கூட சொன்னார், ஆறு நட்சத்திரம் சொன்னார், அதில் கூட ஒரு சில சுபகாரியங்கள் செய்யலாம். இதில் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது. குமாரசாமி நூலில் குறிப்பிட்டிருக்க நாளும் நட்சத்திரமும் திதியும் நட்சத்திரமும் இந்த இதுவுமே தெளிவாக கொடுத்துருக்கு. இந்த இதுல வந்து என்ன நடக்கணும், இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஏழு இது கொடுத்து இந்த நட்சத்திரத்தில் இன்ன செயல்பாடுகள் செஞ்சா நல்லா இருக்கும். அது ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இன்னைக்கு ஆயில நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு, யார் பிரச்சனைக்குரியவராக மாறுவார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துக்காரர்கள். ஏன்னா அதுதான் பதினெட்டாவது நட்சத்திரமா வரும். இன்றைய காலகட்டத்தில் நாம் என்ன எடுக்கிறோம்னா பொருளாதாரம் மட்டுமே முக்கியமாக இருக்கு. ஏன்னா அதை நோக்கி தான் நம்ம சென்று கொண்டு இருக்கிறோம். அப்ப மூலத்துக்கு பதினெட்டாவது நட்சத்திரம் உங்களுக்கு இன்றைக்கு நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கிறப்ப இவர்கள் பணம் பணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் உடனே பதினெட்டாவது நட்சத்திரம் மோசம் நினைச்சிடாதீங்க. பணத்தை மட்டும் ஒரு பிரச்சனைக்குரியதாக எடுத்துக்கொள்ளும். அதே நேரத்தில் இன்னைக்கு இந்த மூல நட்சத்திரத்துக்காரர்கள் எங்கே எதை கேட்டாலும் கிடைக்கும், பணத்தை தவிர. இது இப்ப இந்த நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் இன்னொரு நட்சத்திரத்துக்கு செயல்படுவது அதே மாதிரி தான். இன்னைக்கு ஓடுற நட்சத்திரமும் இன்னும் என்ன மாதிரி இருக்கும். ஒரு நட்சத்திரத்துக்காரர் அங்கிருந்து வராங்க, இப்ப சதய நட்சத்திரத்துக்காரர் வந்துட்டாங்க. அவங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையே என்னவா இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? தன்னுடைய எதிர்காலத்தினுடைய ஆயுள் நிர்ணய பிரச்சனைகள் தான் அவருக்கு பயமாவே இருக்கும். சரி, என் ஆயுள் எவ்வளவு, ஆயுளை பத்தியே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது இயற்கையுடையது. அந்த நட்சத்திரத்தில் பிறந்துருச்சுனாவே முதல்ல அந்த சதய நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கும் உடனே ஒரே வருடத்திற்குள் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்குள் அந்த வீட்டில் ஒரு கர்மம் நடக்கும். இது சதய நட்சத்திரத்தினுடைய விதி.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
அப்புறம் சதய நட்சத்திரத்துக்கு பரிகாரம்லாம் சொல்லிக்கலாம், ஏகப்பட்ட பரிகாரம் இருக்குது.
ஆ நான் நான் எடப்பாடி.
இப்ப அந்த சதய நட்சத்திரம், அதுக்கு பத்தாவது நட்சத்திரம் தான் திருவாதிரை.
ஆஹா, எட்டிங்க்கா இப்போ கேட்குறீங்களே.
இந்த திருவாதிரை என்னைக்கு எங்கெந்த நட்சத்திரத்துக்கு கனெக்ட் ஆகுதோ அந்த நட்சத்திரத்துடைய செயல்பாடுகள் நடந்துகிட்டே இருக்கும். இது பத்தாவது கர்மம் நடக்கும். அங்கே வந்து தற்கொலை எண்ணக்கூடிய ஒரே ஒரு நட்சத்திரம் என்னன்னா திருவாதிரை தான். திருவாதிரையில எவ்வளவோ நல்லது இருக்குது. ஆனா அந்த திருவாதிரைன்னு கையில எடுத்துட்டாவே ஜோசிக்காருக்கு பயமா வந்துருது. திருவாதிரையில பிறந்துட்டாங்களா? அந்த திருவாதிரையை மிக அமைதியான நட்சத்திரமும் அதே தான், மிக கொடூரமான நட்சத்திரமும் அதே தான். காரணம் என்னன்னா, அதில் பிறந்தவர் சிவன். அவர் ஆனந்த தாண்டவம் ஆடுவார், ருத்ர தாண்டவம் ஆடுவார். அவர்களை எப்படி நாம பயன்படுத்தணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்குவாங்க. ஒரு திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு வீட்டில் யாரோ ஒன்று இருந்தால் அந்த வீட்டில் அஸ்வினி நட்சத்திரம் இருக்கும். இதை நான் நிறைய மேடையில் சொல்லியிருக்கேன். இது ஏன் அப்படின்னா, திருவாதிரைங்கிறது தெய்வ நட்சத்திரம். அப்ப அந்த தெய்வத்துக்குரிய நட்சத்திரத்தினுடைய முதல் நட்சத்திரம் இருக்கும். முதல் நட்சத்திரம் அஸ்வினி, அஸ்வினிக்கு ஆறாவது நட்சத்திரம் திருவாதிரை. இந்த மாதிரி ஒரு நட்சத்திரம் ஒரு வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது அந்த நட்சத்திரத்தினுடைய செயல்பாடுகள் இன்னொருவர் மூலமாக எப்படி நடக்கும்? திருவாதிரையில செவ்வாய் இருந்துச்சுன்னா போதும் உங்களுக்கு, அப்பம் பயம் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா பரிகாரம் என்பது ஒரு ஜோதிடத்தினுடைய ஒன்று கலந்த ஒன்று. எங்கேயுமே பரிகாரம் சொல்லக்கூடாதுன்னு சொல்றக்கூடிய ஒரு நம்மளுடைய ஒரு பிரிவு வந்து என்ன அப்படின்னா, பரிகாரம் ஒரு சில இடத்தில் வேலை செய்கிறது, அதுக்காக நம்ம பரிகாரம் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. இப்ப திருவாதிரை செவ்வாய் இருந்துச்சுன்னா போதும், அப்பம் பாய்க்குள்ள சண்டை இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அவங்களுக்கு உண்டான கோவில் எது அப்படின்னா பழமுதிர்ச்சோலை, சாரி சுவாமிமலை. அப்பாவுக்கும் பையனுக்கும் உள்ள பிரச்சனை.
காலையில் நான் அப்படி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருந்தேன். பின்னாடி உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு, அதாவது வாய் பேசக்கூடாத ஒரு ஸ்கூல்ல இருந்து ரெண்டு டீச்சருங்க ஏறி பேசிட்டு வந்தாங்க. மூன்று வயசு வரலாம் அவங்களுக்கு ஃபிசியோதெரப்பி, பேச்சில் ஃபிசியோதெரப்பி கொடுக்கணும், அப்போதான் பேச்சு வரும் அப்படின்னாங்க. ஆனால் ஜோதிட ரீதியாக ஒரு பரிகாரத்து மூலமாக சக்சஸ் பண்ணலாம், வேற எதுவுமே கிடையாது. அவர்களை பேச்சு என்பது புதன், வெளிப்படும் தன்மை செவ்வாய். செவ்வாயும் புதனும் எங்கே சேருகிறது கடவுள் ரீதியாக? மேடையில் இருக்கிற ஒரு கேள்வி, செவ்வாய்க்குரிய கடவுள் எது? செவ்வாய்க்குரிய கடவுள் முருகன். புதனுக்குரிய கடவுள் பெருமாள் எடுத்துக்கலாமா? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கிறாங்க, சொல்லுங்க எந்த இடம்னு. முருகனும் பெருமாளும் ஒரு இடத்துல இருக்காங்க. அப்ப முருகனுக்குரிய சூடான பே சூடான செயல்பாடுகளும் புதனுக்குரிய பேச்சும் ரெண்டு பேர்த்துக்குமே அங்க போனாங்கன்னா சரி வந்துடும். இதை நீங்க அனுப்பிச்சு விட்டு பாருங்க, அந்த குழந்தைய கண்டுபிடிங்க சொல்லணும். நாங்க தான் சொல்லணும், நாம தான் சொல்லி ஆகணும், ஏன்னா குருமார்கள் தான் சொல்லி ஆகணும். பழமுதிர்ச்சோலை என்ற ஒரு இடம் இருக்கும். அழகர் கோயிலுக்கு உள்ள புந்தா மேலே போகணும். அப்ப அந்த பழமுதிர்ச்சோலைங்கிற இடம் வந்து இன்னொன்னு இருக்குது. காதலில் வெற்றி பெறுவதற்கு அங்க போகணும், சக்சஸ் பண்ணணும். லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் எதிர்ப்பு வந்துச்சுன்னா நேரம் அங்கே போனால் சக்சஸ் ஆயிடும். அது ஏன் அப்படின்னா, முருகர் வள்ளியை லவ் பண்ணாரு, ஆனா சக்சஸ் ஆகல. நடுவில் விநாயகர் பூந்தா அதை கிளீன் கிளீன் பண்ணி கொடுத்தாரு. அங்கதான், அதனாலதான் போய் அந்த விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னது. காதலில் வெற்றி பெறுவதற்கு அந்த கோயில், பேச்சு வருவதற்கு உண்டு அந்த கோவில். மாமன் மருமகன் பிரச்சனையா இருந்தாலும் அந்த கோவில் தான். இந்த மாதிரி நாம ஒரு கோயிலினுடைய தன்மை அங்கே செயல்பட்டு கொண்டு இருக்கோம். அதை நாம சொல்லணும் ஒரு இடத்துல. ஆனா நம்ம பிரிவில் ஒரு இதில் என்னம்பாங்க, பரிகாரம் வேலை செய்யுதும்பாங்க. ஆனா பரிகாரம் வேலை செய்தோ இல்லையோ அந்த இடத்துல போய் அந்த காரியம் நடைபெற்று விட்டால் நம்மளுக்கு தான் வெற்றி. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகளை ஒவ்வொரு நட்சத்திரமும் செய்யக்கூடியதை செய்ய வேண்டும். இப்ப மக நட்சத்திரத்துக்காரனுக்கு மூன்றாம் இடம் பிரச்சனைக்குரியதாக தான் இருக்கும். யாரா இருந்தாலும் சரி, மக நட்சத்திரத்தில் பிறந்துச்சுனாவே அந்த மூன்றாம் பாவம் அவங்களுக்கு பிரச்சனை தான். அப்ப மூன்றாம் பாவம் அதுக்கு அவங்களுக்கு யாரு? மக நட்சத்திரத்துக்கு பாவம் மூன்றாவது இடம்.
துலாம். எடுத்து பாருங்க, அந்த மக நட்சத்திரத்தில் இருக்க அந்த மூன்றாம் இடம் துலாம் பிரச்சனைக்குரியதாக தான் இருக்கும். அதை அடைவதற்கு மிக மிக முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். இந்த மக நட்சத்திரத்தில் பிசினஸ் பண்ணான்னு வைங்க, இன்னைக்கு ஒரு பிசினஸ் பண்ணுவான், அந்த பிசினஸை வழி நடத்துவதற்கு இன்னொரு பிசினஸை கொண்டாடுவான், இதை செயல்படுத்துறதுக்கு இன்னொரு பிசினஸ் எடுத்துட்டு வருவான். இப்படியே ஒவ்வொன்றா அவன் கொண்டாந்துக்கிட்டே இருப்பான். இந்த மக நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு முயற்சிகள் செய்து செய்து முன்னேறி கொண்டே இருப்பார்கள், ஆனால் தோக்க மாட்டாங்க. இதையே தான் சூரியனுக்கு ஐயா சொன்னார், எதிரடை நட்சத்திரத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு. சந்திரனுக்கு பன்னெண்டு நட்சத்திரம் எதிரடையாகவும் சூரியனுக்கு ஏழு. அப்ப சூரியனுக்கு முதலில் மூன்றாவது இடம் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். சூரியனுக்கு மூன்றாம் இடத்தில் நிற்கக்கூடிய நட்சத்திரம் இவர்களை பிரச்சனைக்குரியதாக தான் மாற்றும் தந்தை வகையில். அப்ப ஒவ்வொரு நட்சத்திரம் எங்கே நிற்கிறது?
சொல்லுங்க ஜி.
ஐயா வந்து முதல்ல என்னன்னு சொல்லிட்டாரு, சூரிய அதாவது பகை நட்சத்திரங்கள் அப்படின்னு. இது காலத்திற்கு உண்டான பகை நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கு.
வந்துட்டியா?
பரணி, பூரம், பூராடம், இதில் ஒரு கிரகம் நின்று,
ஆ ஆ மாப்பிள்ளை வந்துட்டாங்களா? வந்துட்டேன்னு சொன்னாங்க.
பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று சூரிய திசை வந்துவிட்டால் தந்தையை புரட்டி போடும்.
மாப்பிள்ளை ஆ அதே.
தந்தை இவனுக்காக என்ன, இவன் இல்லைன்னா பரவாயில்லங்கிற மாதிரி வந்துடும். அந்த அளவுக்கு தந்தையினுடைய நிலைமை கொண்டு போயிடும். காரணம் என்ன அப்படின்னா, சுக்கிரனுக்கு சூரியன் காலப்பகை திசை. அப்ப அந்த நட்சத்திரத்தை எப்படி எடுத்துட்டு போகணுங்கிறது வேணும். புதன் திசை ராகு புத்தியோ, ராகு திசை புதன் திசையோ திருமணத்தை பண்ணாதீங்க, விட்டுடுங்க. காலங்கள் நிறையா போனாலும் சரி, முப்பத்தாறு வயசுக்கு மேல திருமணத்தை பண்ணுங்க. இப்பயே பண்ணிட்டு அவன் கொடுமையை சந்திக்கிறதுக்கு திருமணமே இல்லாத பின்னாடி வேற மாதிரி கொடுமையை சந்திச்சுக்கலாம். அந்த காலப்பகை திசையில் கொடுமையானது புதன் திசை ராகு புத்தி தான். அந்த காரணங்கள் தெரியும், ஏன் புதன் திசை ராகு புத்திக்குள்ள வருது அப்படின்னு. பெருமாள் வெட்டப்பட்ட அந்த தலை ராகுவாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லாமே அந்த ஒரு சில செயல்பாட்டுக்குள்ள நம்ம எடுக்கிறது தான் நம்மளுக்கு செயல்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பாருங்க, எல்லாமே அந்த வருடம் முழுசும் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே ராகு கேது அச்சுக்குள்ளேயே வரும். இந்த பதினஞ்சு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு எல்லா கிரகமும் ராகு கேது அச்சுக்குள்ளேயே இருக்கும். அந்த ராகு கேதுனுடைய செயல்பாடுகள் அங்கே எப்படி இருக்கும் அப்படின்னா, ராகு கன்னியில் இருக்கும், கேது மீனத்தில் இருக்கும்.
ஞானக்காரகன் போக வீட்டில் இருப்பார், போகக்காரகன் ஞான வீட்டில் இருப்பார். கொடுமையில் இருக்கும் அந்த காலகட்டத்தில் எடுத்து பாருங்க. ஒவ்வொரு வருஷங்களும் நாம ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப அந்த எல்லா ராகு கேது அச்சுக்குள் இருக்கக்கூடிய எல்லா செயல்பாடுகளும் கன்னியில் இருந்திருந்தால் பிரச்சனைக்குரியதாக மாற்றும். அப்ப அங்க கிரகத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். சுவாதி நட்சத்திரம் இருக்குது, அது ஒரு ராகு நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரத்தில் பெண் பிறந்து விட்டால் தந்தைக்கு யோகம். ஆனா அதே ஆண் பிறந்து விட்டால் அப்பனுக்கும் பையனுக்கும் பிரச்சனையாவே இருக்கும். அப்ப சுவாதி நட்சத்திரத்தை பத்தி முழுசு தெரிஞ்சு வச்சுக்கணும். இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் குணநலங்கள், காரகத்துவம், செயல்பாடுகள், செய்கின்ற செயல்கள் எப்படி இருக்குங்கிறதையும் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்க ஜோதிடத்தில் ஒவ்வொன்று பொருத்தி பாருங்க. உங்களது பதிமூணாவது நட்சத்திரம் உங்களது ஜீவ சமாதி. உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து பதிமூணாவது நட்சத்திரத்தினுடைய ஜீவ சமாதிக்கு போனீங்கன்னாவே நீங்க சக்சஸ் ஆயிடுவீங்க. பதினைந்தாவது நட்சத்திரம் உங்க ஜீவ சமாதி இருக்கும் இடம். ரெண்டையும் கால்குலேட் பண்ணி வச்சுக்கணும். அப்ப இதுக்கு பொதுவாக ஒரு ஜீவ சமாதிங்கிறப்ப நம்ம கால்குலேட் பண்ண முடியாது. முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த ராகவேந்தர், அந்த சாய் சாய்பாபா இவங்கெல்லாம் போயிட்டு வர்றது சிறப்பு. எங்கே ஒரு செயல்பாடுகள் தீர்வு கிடைக்கும் அப்படின்னா உங்க பதிமூணாவது நட்சத்திரமும் பதினஞ்சாவது நட்சத்திரமுமே அங்கதான் ஜீவ சமாதிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதனாலதான் எந்த ஒரு செயல்பாடுகளும் ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க, சக்சஸ் ஆயிடுங்களாம். உங்க நட்சத்திரத்தினுடைய நல் பலனை நீங்க இயக்குனா போதும். இயற்கையில பதிமூணாவது நட்சத்திரம் அஸ்தம். அந்த பதிமூணாவது நட்சத்திரம் அஸ்தம் என்னன்னா உங்கள் ஆரோக்கியத்தினுடைய செயல்பாடுகள் அங்கே இருக்கிறது. அதுதான் ஜீவ சமாதின்னு சொல்றோம். ஆரோக்கியமான ஒரு செயல்பாடு. அதனாலதான் நோயாளிக்கு போறப்ப ஆரஞ்சு பழம் வாங்கியிருக்கோம், அது பதிமூணாவது நட்சத்திரம் கொண்டு வச்சிருக்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து எல்லாமே பழங்கள் ஆகட்டும், உணவுகள் ஆகட்டும், காய்கறி, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொன்று செயல்பட்டு நீ இன்ன இந்த பழத்தை சாப்பிட்டால் இந்த மாதிரி இருப்ப, இந்த பழத்தை சாப்பிட்டால் நோய் வரும். பரணி நட்சத்திரத்துக்காரர் இருப்பான், நானும் நிறைய பார்த்துட்டேன். இந்த பரணி நட்சத்திரத்துக்காரனுடைய முக்கியமான அவன் என்னம்மா அவனுடைய இது ஆசைப்படுறது என்னன்னா டிரைவிங் போகணும்னு ஆசைப்படுவான். பரணி நட்சத்திரத்துக்காரர் ஒருத்தன் மற்றவன் டிரைவிங் போற ஆசையை விட அவனுக்கு ஜாஸ்தியா இருக்கும். ஆனா அவன் கார் எடுத்தானா மகிழ் உந்துன்னு பேர் அதுக்கு, கார் தேர். அப்ப தேர் அவனுக்கு ஒரு மூணாவது இடமா வந்துடும், விபத்தை கொடுத்து கொண்டே இருக்கும்.
அப்ப அந்த டைம்ல இவனுடைய நட்சத்திரமான டென்ஷன் பண்ற மாதிரி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு போனானா கண்டிப்பா விபத்து உண்டுடா அப்படின்னு சொல்லணும். சிறிய விபத்துனாச்சும் பண்ணுவான். அப்ப அதுக்கு தீர்வு எப்படி கொடுக்கணுங்கிறது இருக்குது. அப்ப ஒவ்வொரு முறையும் பரணி நட்சத்திரத்துக்காரனுங்க ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு மாதமும் சரி, அல்லது ஒரு குறிப்பிட்ட மூணு மாசத்துக்கு ஒரு ட்ரிப்னாச்சுன்னு ஏழைகளுக்கு ஏழைகளுக்கோ பிச்சைக்காரனுக்கோ புது வஸ்திரம் வாங்கி கொடுங்க. இப்ப பரிகாரம் வேலை செய்யலாம் நீங்க சொல்லவே கூடாது, இங்கதான் பரிகாரம் வேலையே செய்யும். ஏன்னா சித்திரை நட்சத்திரத்திற்கு உண்டானது புது துணி. நான் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் புது துணி உடுத்தினா என்ன நடக்குங்கிறத நான் நிறைய மேடையில் சொல்லியிருக்கேன். புது துணி உடுத்தும் பொழுது இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் எப்படி எப்படி பலன் கிடைக்கும், யாருக்கு கிளியும், யாருக்கு தரித்திரம் பிடிக்கும், யாருக்கு பிரச்சனையாகும், யாருக்கு கடன்காரனாகும், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் புது துணி உடுப்பேன். அந்த மாதிரி ஒவ்வொரு காரியத்திற்கும் புது துணி உடுத்துறப்ப ஏதோ பிரச்சனை இருக்கு, நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். அதை வைத்து நீங்க கொண்டு நடைமுறை சாத்தியப்பட்டா போதும் உங்களுக்கு. சமீபத்தில் நான் வந்து கொஞ்சம் அப்படியே என்னுடைய ஜோதிட ட்ராக் கொஞ்சம் மாறிட்டு இருந்தது. வாஸ்து பார்க்கறதுக்கு போயிட்டு இருப்பேன். இப்போ இருக்கிற இங்கே இருக்கிற வாஸ்தெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இதற்கு நேர் எதிர் வாஸ்து தான் நான் இப்போ பார்த்துட்டு இருக்கேன். எல்லாரும் அந்த வாஸ்து பார்த்துட்டு வாஸ்து பார்த்து நேர் எதிர் வாஸ்து. இது நான் எங்கே பார்க்குறேன் அப்படின்னா, எனக்கு ஊட்டி மாதம், அது நீலகிரி மாவட்டத்தில் தான் வாஸ்து நான் பார்த்துருக்கேன் இது வரலும். அப்போ ஊட்டி மாவட்டத்தில் வந்து வாஸ்து பார்க்கறதுங்கிறது அது ஒரு வேற வித்தியாசமான ஒரு கலை. ஏன்னா எல்லாமே கீழே கீழே இருக்கும். ஒரு வீட்டுக்கு மேலே இன்னொரு வீடு, இன்னொரு வீட்டுக்கு மேலே இன்னொரு வீடு, ஒரு வீட்டுக்கு அடியில் இருக்கும், ஒரு வீட்டு பாத்ரூம் அடியில் இருக்கும், மேலே பூஜை ரூம் இருக்கும். அப்போ அதெல்லாம் அங்கே வாஸ்து நல்லபடியாக வேலை செய்யும். வாஸ்து என்பது அந்த மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு காற்றினுடைய தன்மை மேற்கு தெற்கு தென்மேற்கு பகுதியிலிருந்து நமக்கு வீசக்கூடிய காற்று தான் நமக்கு தமிழ்நாடு முழுசும் இருக்கு. அதை அடிப்படையாக கொண்டு வைத்தது தான் இந்த வாயு மூலை, இந்த இந்த மூலையெல்லாம் நாம் வச்சிருக்கிறோம். இதே நீங்க டெல்லியில போய் பார்க்க முடியாது. ஏன்னா அங்க காற்று கிழக்கு வடகிழக்குல இருந்து வருது. அங்கே நாம எங்க பாத்ரூம் வச்சிருக்கோமோ அங்கே அது இது அக்னி அக்னி மூலையா இருக்கும். அப்ப அங்கெல்லாம் கன்ஃபியூஸா இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு தான் வாஸ்து பார்க்க வேண்டும், வாஸ்து இருக்குது. ஏன்னா தென்மேற்கு காற்றினுடைய அடிப்படை தன்மையில தான் நம்ம வாஸ்து அமைஞ்சிருக்கிறோம். அதனாலதான் வாயு மூலை அந்த இந்த வட வடமேற்கு இருக்கிறனால அந்த காற்று வந்து அடிச்சுட்டு போறதுனால தான் அந்த நாற்றம் பிடித்த அந்த வாயு எதுவுமே நம்ம வீட்டுக்கு வராது.
அக்னி மூளை அனைத்துமே இருக்கக்கூடிய அந்த அக்னி நம்ம வீட்டுக்குள்ள இருக்குது. அக்னியை பொறுத்தளவுக்கு என்னன்னா, ஒரு செயல்பாடுகளை ஒருவரை தன்னுடைய வசப்படுத்திக் கொள்வது அக்னி மட்டும்தான், வேற எதுவுமே இருக்காது. அக்னியில போடுற எல்லாமே அக்னி ஆயிடும், வேற எந்த இதுவுமே இருக்காது. பஞ்சபூதங்கள் இல்லை, அக்னி ஒண்ணு மட்டும்தான். அக்னியோட சேர்ற கிரகம் அக்னியாவே மாறிடும். அப்ப அந்த அக்னிக்கு அவ்வளவு பவர் இருக்கு. அதனாலதான் வீட்டை இருக்கின்ற யாருக்கேனும் செவ்வாய் கடகத்துல இருந்துச்சுன்னா போதும், பொம்பளைங்க வீட்டுல அரைவை கிரைண்டர், மிக்சி கிரைண்டர்லாம் ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல நீசம், கடகத்தில் செவ்வாய் நீசம். செவ்வாய்க்கு உண்டான மிக்சி கிரைண்டர் இந்த பொருள்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரியதாக இருக்கும். மின்சார தடை, நிறைய ஜோதிடர் சொல்லுவாங்க பல்பெல்லாம் கூட போகும் அப்படின்னு. அதெல்லாம் உண்மைதான். செவ்வாய் நீச்சமாக என்ன வீட்டில் இருக்குது. அப்ப நாம ஒவ்வொன்றுமே நீச்சத்தினுடைய தன்மைகளை எடுத்துக்கணும். சுக்கிரன் நீச்சமாகுது அப்படின்னாவே அவனுக்கு வீடு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கும். ஐயா சொன்னார் சுக்கிரன் நீச்சம் அப்படின்னு. சுக்கிரன் நீச்சமாகிற யாரா இருந்தாலும் சரி, பழைய வீடை வாங்கி புதுப்பித்து உள்ளே போனான்னா சூப்பரா இருப்பான். இது வாஸ்து. நட்சத்திர அடிப்படையில் நீங்க போனீங்கன்னு வைங்க, குரு நட்சத்திரத்தில் பிறந்து விட்டு புனர்பூசம் விசாகம் புரட்டாதியில் பிறந்துட்டு ஒரு பெண் பிறந்து விட்டு வீட்டு வாசப்படியில மஞ்சப்பூ பூத்துச்சுன்னா போதும், முப்பத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பது வயசு உள்ள வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க கர்ப்பப்பை எடுத்திருப்பாங்க. தைரியமா சொல்லுங்க. வீட்டு வாசப்படியில மஞ்சப்பூ பூத்து குலுங்குச்சுனாவே வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு கர்ப்பப்பையில பிரச்சனை. இதெல்லாம் ஒவ்வொரு வீட்டு வாஸ்துக்கு போறப்ப எளிதில் நம்ம ஜோதிடம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரம் இருக்கும், பெண்கள் பிறந்துட்டா வீட்டுக்கு ஆகாது அதுக்கு ஆகாதுன்னு. ஆனா அந்த ஆஞ்சநேயர் அரசாங்கத்தினுடைய தொடர்புள்ள ஒரே ஒரு நட்சத்திரம் மூல நட்சத்திரம். அரசாங்க அப்ளிகேஷன் போடணும் அப்படின்னாவே மூல நட்சத்திரத்துக்கு போடுங்க. ஜோசிகாரன் நீங்க இருக்கிறீங்க, நாலு கிழமை எதையும் பார்க்காதீங்க, மூல நட்சத்திரம் ஓடுதா ஜோசி ஆபீஸ் ஓபன் பண்ணிடுங்க, வாடிக்கையாளர் வந்துகிட்டே இருப்பாங்க. மூல நட்சத்திரத்துல ஒரு பூஜை போடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே செஞ்சிட்டு இருக்கணும். எது இருந்தாலும் கடவுள்கிட்ட நீ போறப்ப குலதெய்வ வழிபாடு முக்கியம். உங்க குலதெய்வம் தான் முக்கியம். அதே போல உங்க வீட்டில் இருக்கும் கடைசி பிள்ளை தான் உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கும்.
கடைசி பிள்ளை. அதனால் அந்த குலதெய்வமாக இருக்கக்கூடிய அந்த குலதெய்வத்தை நீங்கள் வணங்கி சீரோடும் சிறப்போடும் இருக்கும்படி கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை அளித்த எடப்பாடி ஜோதிட அறக்கட்டளை சங்கத்தின் சார்பாகவும் ராஜா சங்கருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஃபோன் நம்பர் வேண்டாம், நல்லா என்ன ஜோ ஜோதிட நட்சத்திரம்னாவே எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாமே எடுத்துக்கோங்க. கருத்துக்கள் மட்டும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஜோதிடத்துக்கு கருத்துக்கள் மட்டும் எடுத்துக்கோங்க. ஜோதிடர் வந்து சிறப்பாக இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நமது நட்சத்திர நாயகன் ஐயாவை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு மூணு நாளைக்கு பேச விட்டாலும் ஐயாட்ட அவ்வளோ சரக்கு இருக்கு. ஐயா அவர்களுக்கு இங்கு கருத்தரங்கத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் சௌரிராஜன் ஐயா அவர்கள் மரியாதை செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறேன். அடுத்ததாக கன்னி பேச்சு எங்களது அன்பு நண்பர், அருமை சகோதரர் ஐயா அவர் இன்னைக்கு தான் புதுசு.